இல்லை, இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜ் அவர்கள் முழுக்க முழுக்க திமுகவுக்கு ஆதரவான நிலையிலும் திமுகவுடைய துணை முதல்வருக்கு ஆதரவான நிலையிலும் பல்வேறு பல்வேறு இடங்களில் அவர் பதிவு செஞ்சிருக்காரு.
எப்படி உடனே நீங்க இப்படி சொல்றீங்க? எப்படி சார்?
கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு இதில் மாமன்னன் அப்படின்னு உதயநிதி சொல்றாரு. உதயநிதியின் மாமன்னன்னா அப்போ இவர் யாரு? இவர் அவர் அவருடைய அடிமையா?
ம்.
ஒருத்தர் எதுவுமே செய்யாம மக்கள் இந்த அளவுக்கு கொண்டாடுவாங்களான்றது வந்து கிடையாது. அதாவது பொதுவாக இந்த படம் இந்த மாதிரி கதைக்களம் அப்படிங்கும்போது இதில் சாதி ரீதியான பிரச்சனைகள் இருக்கும்.
ம்.
மாரி செல்வராஜ் அவருடைய சாதி வெறியா இந்த படத்தை எடுத்திருப்பார். இந்த படத்துல எல்லாம் கூர்ந்து கவனிங்க. கபடி விளையாட்டு வீரர் வாழ்க்கையில பசுபதி பாண்டியன் கேரக்டர் எந்த சம்ப எந்த இடத்துலையும் வந்து அவருக்கு டச்சே கிடையாது. வெங்கடேச பண்ணையார் கேரக்டர் வந்து மனைத்தி கணேசன் என்கின்ற ஒரு மாபெரும் கபடி வீரனை உருவாக்குவதற்கான உதவிகளை செய்கிறார்.
ஓகே.
ஆனா பசுபதி பாண்டியன் கேரக்டர் ஏதாவது ஒரு உதவி செய்தான்னு பாருங்க. வெங்கடேச பண்ணையார் உதவி செய்யக்கூடிய அளவிற்கு செய்த அளவிற்கு பசுபதி பாண்டியன் உதவி செஞ்சிருக்காரா?
ம். ம்.
மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்களை தன்னுடைய கோச்சிங் திறமையால் பயிற்சி திறமையால் உருவாக்கியவர் கிறிஸ்டோபர் ராஜன் நாடர்.
ம். ம்.
அவரை இந்த படத்துல ஒரு இடத்துல கூட காட்டல. மாரி செல்வராஜுக்கு கிறிஸ்டோபர் ராஜன் யாருன்னு தெரியாம இருக்கலாம். ஆனா மனைத்தி கணேசனுக்கு தெரியுமா தெரியாதா? இப்ப மாரி செல்வராஜ் வழக்கமா சொல்லுவார்ல, பிதுக்கப்பட்டோம் நசுக்கப்பட்டோம் ஒடுக்கப்பட்டோம், அந்த மாதிரிலாம் இல்லாம இந்த சம நாடார் சமுதாய மக்கள் அற அன்பால் அரவணைச்சி வெங்கடேச பண்ணையார் அவர்கள் அவனுடைய அவனுடைய திறமையை மதிக்கணுங்கிற அடிப்படையில் உதவி செய்கிற காட்சிகள்லாம் இயல்பிலே நாடார்களிடம் இருக்கிறது, தமிழர்களிடம் இருக்கிறது அப்படிங்கிறது தமிழர்களுடைய ஒற்றுமையை வலியுறுத்தும் ஒரு படமாக தான் இதை நாங்கள் பார்க்குறோம். பசுபதி பாண்டியன் குடும்பத்தை இதுக்கும் இவங்களுக்கும் ஏதோ பிரச்சனையில் இவங்க தாத்தாவை கொலை பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்களுடைய சித்தப்பா அசுபதி நாடாரை கொலை பண்ணிடுறாங்க.
ம்.
அந்த என்கவுண்டர் காரணமாக ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு ஆட்சி மாற்றமே ஏற்பட்டுச்சு தமிழ்நாட்டில். வெங்கடேச பண்ணையாருடைய என்கவுண்டர் தவறான என்கவுண்டரு, தமிழ்நாடு அரசு அதிமுக அரசு தவறு செய்திருக்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொண்டு அதிமுக ஆட்சியை தூக்கி வீசின அந்த பையனுடைய வாழ்வில் ஒளியேற்றி வைத்த ஒரு உத்தமர் அண்ணன் வெங்கடேச பண்ணையாருங்கிறத இந்த காட்சியில் காமிச்சு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு மட்டும் இல்லை உலகத்துக்கே அவருடைய மனிதாபிமானத்தை பதிவு செய்திருக்கிறது இந்த படம்.
ஓகே. ம்.
மாற்று சமுதாயத்தை சேர்ந்த ஒருவருடைய தகுதி திறமையே மதித்து அவங்களை இந்த அளவுக்கு என்கரேஜ் பண்ணியிருக்காருன்னா அப்போ அவங்க சாதிக்காரங்களுக்கு அவர் எந்த அளவுக்கு செஞ்சிருப்பாரு? தன்னோட சொந்த ஜாதிக்காரனான ஒரு கபடி வீரருக்கு எந்த உதவியும் செய்யாத தலைவராக பசுபதி பாண்டியன் இருக்கிறார். சமுதாயத்தின் ஒரு போராளியாக தலைவராக காட்டக்கூடிய பசுபதி பாண்டியன் செய்த சாதனை என்ன, சேவை என்ன? அதெல்லாம் ஒரு காட்சியாச்சும் வைக்க முடிஞ்சுதா? அப்போ அவர் பசுபதி பாண்டியனை ஹீரோவா காமிக்கிறதுன்னு நினைச்ச மாதிரி செல்வராஜ் இதெல்லாம் தேடாமலா இருந்திருப்பாரு, தேடி பார்த்திருக்கிறார். அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகளும் இல்லாதனால அந்த காட்சிகள் எதுவுமே வைக்கல.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், mari selvaraj இயக்கத்தில் அண்மையில் வெளிவந்த திரைப்படம் பைசன் காளமாடன் என்கின்ற திரைப்படம் வந்தது. இந்த திரைப்படம் வந்து ஒரு கபடி பிளேயர் எப்படிலாம் போகிறாங்க, சாதிய ரீதியான ஒடுக்குமுறை அப்படின்ற மாதிரியானலாம் எடுத்திருந்தாங்க. இதையும் தாண்டி இந்த படத்தில் பேசப்பட்டது என்னன்னா, பசுபதி பாண்டியன், வெங்கடேஷ் பண்ணையார் இவர் இவர்களுக்கு இருவருக்கும் இடையே இருக்கக்கூடிய மோதல்கள் வந்து அதிகமாக பேசப்பட்டிருந்தது. அதுதான் சமூக வலைதளங்களாக இருக்கட்டும் மக்கள் மத்தியிலும் அதிகமாக பேசப்பட்டுச்சு.
இதுல இந்த காட்சி அமைப்புகள்லாம் உங்க பார்வையில எப்படி இருந்தது? வெங்கடேஷ் பண்ணையாரில் காமிச்சதெல்லாமே சரியான கோணத்தில் தான் காண்பித்திருக்காங்களா? உண்மையில அப்படிதான் இருந்தாரா அவருன்ற மாதிரியான கேள்விகள்லாம் எழும்புதுல, இது சரியா காமிச்சிருக்காரா சார்?
இல்லை, அதாவது இப்போ ஒரு கற்பனை கதை, அதில் கொஞ்சம் உண்மையை சொல்லி மக்கள் ரசிக்கக்கூடிய இந்த படத்தை எடுத்திருக்காங்க.
ம். ஓகே.
ரெண்டாவது, இரண்டு சமுதாயத்துக்கும் மோதல் இருக்கிறதெல்லாம் கிடையாது. அது ரெண்டு பேருமே வந்து இது எங்களுடைய தனிப்பட்ட பகைன்றதை தான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்போ அண்ணன் சுபாஷ் பண்ணையார் அவர்கள்லாம் இது எங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை, இது வந்து சாதி ரீதியான பிரச்சனை கிடையாதுங்கிறதுல எல்லாருமே ஒன்று.
ம்.
இன்றைக்கும் அவங்க தோட்டத்தில் வந்து தேவேந்திர குல வேளாண் மக்கள் வேலை செய்கிறது, அந்த பகுதியில் நாடார்கள் போய் வியாபாரம் செய்கிறது வார்த்தைகள்லாம் பயன்படுத்தியிருக்காங்க.
வியாபாரம் அந்த படத்திலே இந்த வார்த்தைகளை பதிவு பண்ணியிருப்பான்.
அது பாராட்டத்தக்கது.
ஆ. ம்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெங்கடேச பண்ணையார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த நிறைய பண்ணையாருன்னு சொல்லிக்கிட்டு ஒரு அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் கூட இல்லாத சப மக்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் உண்மையாலுமே ஒரு ஒரு மிகப்பெரிய பண்ணையார்.
ம்.
தென் மாவட்டத்தில் ஒரு ஐயாயிரம் ஏக்கருக்கு மேலே தாமிரபரணி ஆற்றங்கரையில் விவசாயம் பண்ணக்கூடிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு உண்மையான பண்ணையார்.
ம்.
அன்றைய சூழலில் பசுபதி பாண்டியன் குடும்பத்தை இதுக்கும் இவங்களுக்கும் ஏதோ பிரச்சனையில் இவங்க தாத்தாவை கொலை பண்ணிடுறாங்க, சிவசுப்பிரமணிய நாடாரை. அதுக்கப்புறம் இவங்களுடைய சித்தப்பா அசுபதி நாடாரை கொலை பண்ணிடுறாங்க.
ம்.
அதற்கப்புறம் அவர் வந்து துப்பாக்கி எடுக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு வர்றாரு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் மக்களோட மக்களாக எல்லாத்துக்கும் நல்லது செய்யக்கூடிய கூடியவராக, ஒருத்தருக்கு ஒரு கல்விக்கு ஒரு படிக்கிறது கஷ்டப்பட்ட பிள்ளைங்கன்னு சொல்லி எந்த சாதி மத இன வேறுபாடு என்று யார் எந்த உதவி கேட்டாலும் செய்யக்கூடிய நபராக இருந்திருக்கிறார்.
ம்.
இப்போ இந்த படத்தில் கூட பார்த்தீங்கன்னா தவிர்க்க முடியாத சில காட்சிகள்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
மணத்தி கணேசன் அவருடைய அவ அவருடைய விளையாட்டை அங்கீகரிக்கணும். நான் ஒரு மாபெரும் விளையாட்டு வீரன், நான் வந்து எந்த சாதியாக இருந்தாலும்
நான் நீ எந்த ஆளுன்னு பார்த்து நான் இது பண்ணல, உன் திறமையை பார்த்து தான் நான் நம்ம டீம்ல சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கரெக்டு ஆ அப்படின்னு அங்கிற அடிப்படை சொல்லுங்க.
அப்புறம் இன்னொரு ஒரு காட்சி, அந்த குழுவா உட்காந்து சாப்பிடுவாங்க. அப்ப அவரு அந்த மணத்தி கணேஷ் அந்த கேரக்டர் பண்ணிருக்கக்கூடிய dhruv vikram அவரோட இலையில இருந்து எடுத்து சாப்பிடுவாரு.
ஆ அந்த மாதிரி சாதி மதம் பார்க்காத எல்லாரையும் ஒரு அனுசரித்து போகக்கூடிய பண்ணையார் அப்படின்னா என்ன ஒரு ராஜா மாதிரி தானே, எல்லாரையும் அரவணைச்சு எல்லா ஜாதிகாரையும் அரவணைச்சு போகக்கூடிய ஒரு கேரக்டராக ஒரு இயல்பிலே இருந்திருக்கிறாரு.
ம்.
தென் மாவட்ட மக்கள் இன்றைக்கும் அவரை வந்து தெய்வமாக வழிபடக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்காங்க, லட்சக்கணக்கில் இருக்காங்க. இன்றைக்கும் அவருடைய நினைவு நாளுக்கு வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் போய் அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வுகளாக இருக்குது. இதில் என்னென்னா ஒருத்தர் எதுவுமே செய்யாமல் மக்கள் இந்த அளவுக்கு கொண்டாடுவாங்களான்றது வந்து கிடையாது.
ம்.
உண்மையாகவே அவர்கள் செய்தனால தான் அவர் அவங்கள வந்து கொண்டாடுறாங்க, தெய்வமாக வீரக்கடவுள் என்று போட்டப்படுகிறார். இந்த படத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பசுபதி பாண்டியனும் ஒரு கேரக்டராகவும் வெங்கடேச பண்ணையாரா ஒரு கேரக்டராகவும்
ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணியிருக்காங்களா? உங்களோட பார்வையில் எப்படி இருக்கு? ஏன்னா ஒருத்தவங்களை ஹீரோவா காட்டிட்டு ஒருத்தவங்களை வில்லனா காட்டினாலும் சமுதாயத்துல என்ன மாதிரி பதற்றம் வரும்ன்றது தெரியும்.
இல்லை இந்த படம்
ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணியிருக்காரா?
இல்லை. அதாவது பொதுவாக இந்த படம் இந்த மாதிரி கதைக்களம் அப்படிங்கும்போது இதில் சாதி ரீதியான பிரச்சனைகள் இருக்கும், mari selvaraj அவருடைய சாதி வெறியாக அந்த படத்தை எடுத்திருப்பாருன்னு சொல்லி பல்வேறு கருத்துக்கள் பதிவுப்பட்ட பதிவு செய்யப்பட்டது.
ம்.
நான் கூட தென் மாவட்டங்களில் வந்து சாதிய மோதல்களை உருவாக்க முயற்சிக்கிறதா பைசன் திரைப்படம்லாம் முகநூலில் பதிவு போட்டிருந்தேன்.
ம்.
படத்தை போய் நாங்கள் ஃபஸ்ட் ஆளே போய் பார்த்தோம். படம் வந்து எல்லா விதத்துலேயும் அவர் பேலன்ஸ் பண்ணியிருக்காரு. அதில் வந்து என்னென்னா பசுபதி பாண்டியன் கேரக்டர் வந்து அவர் ஒரு ஹீரோயிசமாக ஒரு சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்காரு.
ம்.
அவருடைய பேட்டிகள் பார்த்தீங்கன்னா படம் வர்றதுக்கு முன்னாடி இந்த படம் வந்து மனைத்தி கணேசன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு வச்சு எடுக்கிற படம் அப்படின்னு சொல்லப்பட்டது.
ம். ம்.
ஆனால் படம் வெளியேறதுக்கு அப்புறம் என்னுடைய மனசில் ரொம்ப நாளாக இப்போ இருந்த ஒரு விஷயம், அழுத்தமான விஷயத்தை நான் பதிவு பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி.
ம்.
ஆக்சுவலாக இந்த படம் வந்து பாண்டியராஜா கேரக்டருக்கு தனி கதையே உருவாக்கி ரஜினிகாந்த் கதாநாயகனாக நடிக்கிறதுக்கு அவர் கதை சொல்லி ஓகே ஆகி பின்னாடி ஏதோ ஒரு ரஜினிகாந்த் இந்த படம் வேண்டாம் வேறு ஏதாவது கதை சொல்லுங்க சொன்ன தகவலாம் இப்போ வெளியே இருக்குது.
ம்.
அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்துல எல்லாம் கூர்ந்து கவனிங்க. கபடி விளையாட்டு வீரர் வாழ்க்கையில் பசுபதி பாண்டியன் கேரக்டர் எந்த சம்ப எந்த இடத்துலையும் வந்து அவருக்கு டச்சே கிடையாது.
ஓகே. ம்.
வெங்கடேச பண்ணையார் அவருடைய விளையாட்டுக்கு விளையாட்டை ரசிக்கிறாரு, தன்னுடைய கிளப்பில் அவர் விளையாடுறதுக்கு வாய்ப்பு வழங்குறாரு அவருடைய தகுதி திறமை அடிப்படையில்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இவருக்கு ஒரு கொலை முயற்சி நடக்கும்போது நம்ம கூட இருந்தால் நம்ம கூட இருக்கவங்க தப்பாக நினைப்பாங்க, அதே மாதிரி அவங்க சமூக மக்களும் தப்பாக நினைப்பாங்கன்னு சொல்லி சன் பேப்பர் மில்ஸில் கொண்டு இவர் அவரை பரிந்துரை பண்ணி சே சேர்த்து விட்றாரு.
ம். வேற டீம்ல விளையாட வரும். ம்.
அதுக்கப்புறம் சன் பேப்பர் மில்லில் அவர் விளையாடி இருக்காரு. இயற்கையான இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் விளையாடி இருக்காரு, தமிழ்நாட்டு அணியில் விளையாடி இருக்காரு, அப்புறம் இந்திய அணியில் விளையாடுறாரு. இதெல்லாம் வரிசையாக நடக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வெங்கடேச பண்ணையார் கேரக்டர் வந்து மனைத்தி கணேசன் என்கின்ற ஒரு மாபெரும் கபடி வீரனை உருவாக்குவதற்கான உதவிகளை செய்கிறார்.
ஓகே.
ஆனால் பசுபதி பாண்டியன் கேரக்டர் ஏதாவது ஒரு உதவி செய்தான்னு பாருங்க.
இல்ல ஆனா அந்த ஒரு
இல்லை பாருங்க, அதில் ஏதாவது உதவி செஞ்சிருக்காரா?
இல்ல ஒரு திருமணம் காட்சிகள் வரும். அந்த இதுல வந்து அப்ப அவங்க போய் கேட்கறாங்க, இவங்க யார் கூட இருக்கான்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அப்ப அவரும் அந்த வார்த்தைகளை அமீர் என்ன சொல்றாரு, யாரா இருந்தா என்ன, அவன் வேலி போடக்கூடிய இடத்துல இருந்து அவன் அதை தாண்டி போறான்ல, அது யார் உதவி பண்ணா என்னன்ற மாதிரியான வார்த்தைகள்.
இல்லை, அது கரெக்டு சார்.
ஆ.
வெங்கடேச பண்ணையார் உதவி செய்யக்கூடிய அளவிற்கு செய்த அளவிற்கு பசுபதி பாண்டியன் உதவி செஞ்சிருக்காரா?
ம், ம்.
இது ஒரு கேள்வி.
ஒருவேளை அவருக்கு கபடியில இன்ட்ரெஸ்ட் இல்லாம கூட இருந்திருக்கலாம்.
அது சரி.
ஆ.
இப்போ இந்த படத்தோடைய கதைக்களத்தில் பார்த்தீங்கன்னா மனைத்தி கணேசன் அவர்களுடைய பேட்டிகள், பல்வேறு பேட்டிகளை நான் பார்க்குறேன்.
ம்.
இந்த படத்துக்கு அப்புறம் அவர் தேடுறது யார் மனைத்தி கணேசன் உண்மையாலுமே நமக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வத்தில், நமக்கு வரலாறுகள் ஈடுபாடுங்கிற ஆர்வத்தில் பார்க்குறோம்.
ம்.
அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து ஒரு ஹாக்கி வீரராக வேண்டிய ஆள், எனக்கு வந்து கபடியில் திறமை இருக்கிறத கண்டறிஞ்சது வந்து எங்களுடைய வாத்தியார் தங்கராஜ் சார்.
ம்.
தங்கராஜ் சார் தான் நீ கபடியில் சிறந்த பிளேயராக வரணும், குறிப்பாக ராஜரத்னம் விளையாட்டு வீரர் ராஜரத்னத்தை பாரு, அவரை மாதிரி நீ வரணும், கபடி புலி அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் போற்றக்கூடியவர் ராஜரத்னம், அவர் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர், அவரை பாருன்னு சொல்கிறாரு.
ம்.
என்னுடைய ரோல் மாடல் ராஜரத்ன நாடார்னு ஒரு பல்வேறு இடங்களில் பதிவு செய்கிறாரு. அந்த பிடி வாத்தியார் இருக்கார் இல்லையா, அவருடைய தூண்டுதல் பேரில் தான் மனத்தி கணேசன் அவர்கள் கபடி பிளேயர் ஆகிறார்.
ம். ம்.
அது படத்தில் சினிமாவுக்காக சில்வர் காட்சிகள் மாற்றி மாற்றி வைக்கப்பட்டிருந்தாலும் கூட வரலாறு ரீதியாக மனத்தி கணேசன் அவர்கள் கொடுக்குற பேட்டியில் சொல்லக்கூடிய விஷயம் இது.
ம். ஓகே.
அதற்கப்புறம் இவங்களுக்கு வந்து கபடியில் சிறந்து விளையாடணுன்றதுக்காக சன் பேப்பர்ஸ் மில்லில் கபடி பயிற்சி பண்ணுகிறதுக்காகவும் அவங்க கிளப்பில் அவங்க அவங்க ஒரு அணி வச்சுருக்காங்க. அந்த அணி வந்து இந்திய அளவில் சிறந்த அணி. அந்த அணியில் சார்பில் உருவாக்கப்பட்டவர்கள் இந்திய அணியில் உலக அளவில் விளையாடினவர்கள்லாம் இருக்காங்க.
ம். ம்.
இந்தியாவின் கேப்டனாக இருந்த, கபடி விளையாட்டில் கேப்டனாக இருந்த ஒரே தமிழன் ராஜரத்னம் அவர்கள். அவர் வந்து அந்த சன் பேப்பர்ஸ் மில் அணியில தான் போயிருக்கார். அப்போ சம்பளம் கொடுத்து இவங்களை வந்து கபடி வீரர்களாக உருவாக்குறதுக்கு உதவி செய்தவர் யாரு? தினத்தந்தி அதிபர் பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் அவர்கள்.
ஓகே.
அவர் வந்து இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவராக இருந்திருக்கிறாரு, ஆசிப்பு ஒலிம்பிக் நிதி குழு தலைவர், பல்வேறு விளையாட்டுத்துறையில வந்து தமிழ் இந்திய விளையாட்டுத்துறையில் ஒரு மாபெரும் சாதனை ஏற்படுத்திய ஒரு தமிழர் டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் அவர்கள். அப்படிப்பட்டவங்க எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம தமிழ்நாட்டை சேர்ந்த விளையாட்டு வீரர்கள் சாதி இன மத வேறுபாடின்றி உருவாக வேண்டுன்றதுக்காக இவங்களெல்லாம் உருவாக்குனாங்க.
ம் ம் ம்
அப்போ இந்த இடத்துல வந்து தென் மாவட்டத்தில் இன்னைக்கு பைசன் திரைப்படத்தை பற்றி ஒருத்தருடைய வாழ்க்கை வரலாறு இரட்டெடுப்பு செய்யப்பட்டிருக்கு.
ம்
அவர் தியாக தியாகத்தை அங்கீகரித்து ஒரு காட்சியாச்சும் வச்சிருக்கலாம்னு சொல்லக்கூடிய தகவல்கள்லாம் நம்ம பார்க்குறோம். அதாவது சன் பேப்பர் மில்ஸுடைய பயிற்சி கபடி பயிற்சியாளர் கிறிஸ்டோபர் கிறிஸ்டோபர் ராஜ் என்கிறவர், அவர் வந்து அரசு வேலையை அவருக்கு கிடைக்குது.
ஓகே.
ஆனால் அரசு வேலை வேண்டாம், நான் வந்து நிறைய கபடி வீரர்களை உருவாக்க வேண்டும்னு சொல்லி இந்திய கேப்டன் அந்த ராஜரத்னமாக இருக்கட்டும், ஐயா மணத்தி கணேசனாக இருக்கட்டும், குளத்தூர் பொன்ராஜ் இருக்கட்டும், இப்படி பல்வேறு இந்திய அளவில் மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்களை தன்னுடைய கோச்சிங் திறமையால் பயிற்சி திறமையால் உருவாக்கியவர் கிறிஸ்டோபர் ராஜன் நாடர்.
ம் ம்
அவரை இந்த படத்தில் ஒரு இடத்துல கூட காட்டல. மாரி செல்வராஜுக்கு கிறிஸ்டோபர் ராஜன் யாருன்னு தெரியாம இருக்கலாம், ஆனால் மனைவி கணேசனுக்கு தெரியுமா தெரியாதா?
ம் ம் ம்
இவரை இந்த அளவுக்கு கொண்டு வந்ததுல முக்கிய பங்கு வகித்தவர் கிறிஸ்டோபர் ராஜன். அவரை இரட்டடிப்பு செஞ்சுட்டாங்கன்னு தென் மாவட்ட மக்கள் வருத்தமாக சொல்றாங்க. இது வந்து மக்களுடைய கருத்து.
ஓகே.
அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சன் பேப்பர் மில்ஸு அதோட முதலாளி நாடார். இவர் வந்து விளையாட போறார். விளையாட போறதுக்கு வந்து இந்தியாவுடைய கோச்சிங் வாய்ப்பு கொடுக்க இவர் வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறார். ஃபர்ஸ்ட் சீனே அதுதான் படத்தில். ஆனால் தன்னுடைய சகோதரனாக நினைத்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தரை அவருடைய தகுதி திறமையின் அடிப்படையில் அவனுக்கு விளையாடுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்து தங்க வெல்கிற அணியில் வந்து நாளைக்கு அர்ஜுனா விருது வாங்குற வரைக்கும் பல்வேறு விஷயங்களில் உதவி செய்தது இந்திய அணியினுடைய கேப்டன் தமிழர் ராஜரத்னம் நாடார். இது வரலாறு. படத்தில் காட்சிகள் வைக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் அது வந்து யாருங்கிறத சொல்லலை. இது சொல்கிறதும் அவங்க திரைக்கதையில் அது சொல்லலை. இதுதான். மற்றபடிக்கு இந்த படத்தை பார்க்கும்போது நாடார்கள், இது வந்து நாடார்கள் கொண்டாடக்கூடிய ஒரு படமாக, நாடார்களுடைய பெருந்தன்மையை பதிவு செய்யக்கூடிய ஒரு படமாக, நாடார்கள் மற்ற சமுதாய மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை பதிவு செய்யும் படமாக இருக்கிறது என்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம்.
ம் ஓகே.
ஏன்னா இன்னைக்கு பாருங்க, படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் மாரி செல்வராஜா இருக்கட்டும், மனைத்தி கணேசனா இருக்கட்டும், யார் காலில் போய் உளுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க பார்த்தீங்களா வீடியோ காட்சிகளை?
அந்த பிடி மாஸ்டர் தங்கராஜ் சாரை போய் நேரில் சந்தித்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வந்திருக்கிறார்கள்.
ம்.
உண்மையாலுமே இந்த விஷயம் நம்ம பாராட்டத்தக்கது. அதே போல ஐயா கிருஷ்ணபராஜன் அவர்களையும் சந்தித்து நன்றி தெரிவித்திருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். இப்போ மாரி செல்வராஜ் வழக்கமாக சொல்லுவார்ல, பிதுக்கப்பட்டோம் நசுக்கப்பட்டோம் ஒடுக்கப்பட்டோம், அந்த மாதிரிலாம் இல்லாம இந்த சம நாடார் சமுதாய மக்கள் அற அன்பால் அரவணைச்சி, அது இத்தனைக்கும் அந்த நீங்கள் சொல்ற மாதிரி ஒரு ச இரு இரு தரப்புல மோதல்கள்லாம் இருக்கும்போது கூட வெங்கடேச பண்ணையார் அவர்கள் அவனுடைய அவனுடைய திறமையை மதிக்கணுங்கிற அடிப்படையில் உதவி செய்கிற காட்சிகள்லாம் இயல்பிலே நாடார்களிடம் இருக்கிறது, தமிழர்களிடம் இருக்கிறது அப்படிங்கிறது தமிழர்களுடைய ஒற்றுமையை வலியுறுத்தும் ஒரு படமாக தான் இதை நாங்கள் பார்க்குறோம்.
ம். ம். சார், அந்த படங்கள்ல காமிக்கும் பொழுது நிறைய பேப்பர் கட்ஸ்லாம் நம்ம பார்ப்போம். அப்போ அந்த தொண்ணூறுகளில் நடந்த கொலைகள் எல்லாம் இப்போ இருக்கக்கூடிய பார்க்கும்பொழுது இந்த மாதிரிலாம் இருந்ததா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புச்சு. குருதியில் குளிக்கும் தென் மாவட்டங்கள் அப்படின்ற மாதிரியான தலைப்புகள்லாம் வந்துட்டு இருந்தது. அந்த காலகட்டங்களில் இருந்ததை இப்போ இணையத்தில் அதிகமாக தேடி பார்க்கக்கூடிய சூழல் வந்திருக்குது. யார் இந்த வெங்கடேச பண்ணையார்ன்ற மாதிரிலாம் ஒரு தேடல்லாம் இருக்குது. எங்கேருந்து உங்களோட இது ஆரம்பிக்குது, என்கவுண்டரில் வந்து முடியுதுல, அது முழுமையான இது என்ன சார்?
இல்லை, என்கவுண்டரில் முடிகிறதுங்கிறது வந்து அது அன்றைய அரசியல் சூழ்ச்சி அப்படின்னு தான் சொல்ல முடியும். அவர் மேலே எந்த எஃப்ஐஆர் வழக்கும் கிடையாது, அவர் மேலே எந்த ஒரு குற்ற குற்ற பின்னணியும் கிடையாது.
ம்.
அவர் மக்களுக்காக மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு தலைவராக இருந்திருக்கிறார். அன்றைய ஆளுங்கட்சியான அதிமுகவுக்கு ஆதரவாக சாத்தான்குளம் இடைத்தேர்தலில் இறங்கி வேலை செஞ்சு அதிமுக வெற்றி பெறுவதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கிறாரு.
ம். ம்.
அதே மாதிரி சைதாப்பேட்டை இடைத்தேர்தலில் ராதாரவி அதிமுக வேட்பாளர் இருக்கும்போது அவருக்கு உதவியாக அதிமுகவுக்கு ஆதரவாக கடுமையான களத்தில் இறங்கி மக்களுக்கு சேவை செய்து வாக்குகளை பெற்று அதிமுக வெற்றி பெறதுக்கு காரணமாக இருந்திருக்காரு.
ம்.
அதற்கப்புறம் பத்திரிகை செய்திகள், பல்வேறு செய்திகள் வந்து அதிமுகவில் உள்ள ஒரு முக்கிய நபருக்கும் இவருக்கும் பிரச்சனை, அதனால இவங்க வந்து போலி என்கவுண்டர் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு நிகழ்வு அன்றைய கட்டத்தில் பரபரப்பாக பேசப்பட்டுச்சு.
ம்.
அது வந்து ரெண்டாயிரத்தி மூணுல இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி மூணு அந்த என்கவுண்டர் காரணமாக ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு ஆட்சி மாற்றமே ஏற்பட்டுச்சு தமிழ்நாட்டில்.
ம்.
வெங்கடேச பண்ணையாருடைய என்கவுண்டர் தவறான என்கவுண்டரு, தமிழ்நாடு அரசு அதிமுக அரசு தவறு செய்திருக்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொண்டு அதிமுக ஆட்சியை தூக்கி வீசின ஒரு வரலாறு வெங்கடேச பண்ணையாருக்கு அவர் மரணத்துக்கு பிறகு மக்கள் எழுச்சியாக அவங்கள வந்து தோக்கடிச்சாங்கன்றது வரலாறு.
ஓகே. ம்.
அதே மாதிரி அவங்க மனைவி அவர்களுக்கு எம்பி பதவி வாய்ப்பு கொடுக்கப்பட்டு அவர் மத்திய இணையமைச்சராகலாம் இருந்தார். இதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம்.
ம்.
இந்த விஷயத்தில் நம்ம என்ன பார்க்குறோம்னா, யார் மக்களுக்கு சாதி மத இன வேறுபாடு இன்றி நல்லது செய்கிறார்களோ அவர்கள் சரித்திரத்தில் இடம் பிடிப்பார்கள்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு சரித்திர நாயகனாக ஐயா வெங்கடேச பண்ணையார் அவருடைய வரலாறு நிற்கிறது.
இது தொடர்ந்து என்ன எத்தனை ஆண்டுகளாலும் அவருடைய வரலாறு தொடரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய நினைவிடத்துக்கு ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் அவருக்கு போய் வீர வணக்கம் செலுத்துறதும் அவர் இன்னைக்கு வீர கடவுள்னு சொல்லி எல்லாரும் கொம்ப கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்வுகள் தான் நம்ம பார்க்குறோம்.
ம் ம்.
மற்றபடிக்கு இந்த என்கவுண்டருங்கிறது ஒரு போலியான என்கவுண்டர், தவறான என்கவுண்டர்னு சொல்லி தமிழகத்தில் உள்ள அனைத்து மக்களும் சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்கு.
சசிகலா அவர்கள்லாம் இன்வால்மெண்ட் இருக்குன்ற மாதிரியான தகவ செய்திகள்லாம் இருக்குது சார்.
இல்லை, அது நிறைய செய்திகள் இருக்குது.
அது ஆ.
சசிகலா இன்வால்மெண்ட் சொல்கிறாங்க, அன்றைய ஆளுநர் பாத்திமா பீவியுடைய நண்பர் தான், நிறைய கதைகள் நம்ம சமூக வலைதளங்கள்லாம் பார்த்துட்டோம்.
ம். ம் ம்.
அது உண்மையான காரணம் என்னன்றது தெரியாது. ஆனால் அன்றைய ஆளு ஆளுங்கட்சியினுடைய தவறுதலால் இது நடந்தது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய பார்வையாகவும் இருக்கும்.
ம். ரெண் அந்த படங்கள்ல பார்க்கும்பொழுதே ரெண்டு சைடும் மாறி மாறி உயிரிழப்புகள் என்பது போய்கிட்டே இருக்கும். இது வந்து இன்னைக்கும் தொடருவது தொடரக்கூடிய நிலை தான் இருந்துகிட்டு இருக்குது.
இல்லை, அதாவது இன்னைக்கு வந்து தமிழக மக்கள் வந்து இன்னைக்கு வந்து எல்லாரும் சாதி மத வேறுபாடின்றி எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. எல்லாருமே எந்த எந்த ஒரு பெற்றோரும் தன்னுடைய மகன் வன்முறைக்கு போய் இவனால் யாருக்காவுக்கு உயிரிழப்பு ஏற்படுறதோ இல்லை மற்றவங்களால் இவங்களுக்கு உயிரிழப்படுறதோ ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றைக்கி வந்து நிறைய விழிப்புணர்வு ஆயிருக்கு, அந்த மாதிரியான மோதல்கள் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் முழுமையாக குறைஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியாது. அதே சமயத்தில் நம்மெல்லாம் தமிழர்கள் அப்படிங்கிற அடிப்படையில், நம்மளாம் ஒரு தாய் பிள்ளைகள்ங்கிற அடிப்படையில் எல்லாருமே ஒற்றுமையாக இருந்தால் நல்லது அப்படிங்கிறத எங்களை போன்றவர்களுடைய கருத்து.
சார், இப்போ வெங்கடேச பண்ணையார் குறித்து நிறைய இணைய இணையதளம்லாம் இருக்குது. யாருக்கும் அறியாத விஷயங்கள் அப்படின்ற மாதிரினா நம்ம சொல்லணும்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
இல்லை, அவர் வந்து இப்போ இப்போ இந்த படத்தில் உள்ள உள்ள காட்சியே வந்து யாரும் தெரியாத விஷயம்தான். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா யாருமே இது பெருசாக பதிவு செஞ்சிருக்க மாட்டாங்க.
ம்.
அதாவது தனக்கு எதிரால ஒரு ஒரு பெரிய ஒருத்தர் இருக்கார், அவருடைய சமுதாயத்தை சேர்ந்த ஒரு திறமை திறமைசாலியை மதித்து அந்த பையன் வந்து கபடியில் பெரிய அளவுக்கு வெற்றி பெறணுங்கிற எண்ணத்தில் அவனை வந்து ஒரு மிக சிறந்த சன் பேப்பர் மில்ஸ் கிளப்பில் சேர்த்து விடுற விடுற ஒரு மனிதாபிமானம்.
ம் ம் ம்.
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வந்து இந்த காட்சி நீங்கள் நல்லா கவனிக்க தெரியும். இவர் மேலே வந்து ஒரு கொலை தாக்குதல் நடக்கும்போது அதுக்கு அடுத்த கட்டமாக அந்த பையனை கூப்பிட்டு, தம்பி இனிமேல் நீ என் கிளப்பில் விளையாடாத, நீ வந்து நல்ல இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சேர்த்து விடுறாரு.
ம் ம்.
அப்போ அந்த இடத்துல அவர் என்ன நினைக்கிறாரு, இந்த பையன் ஒரு மாபெரும் விளையாட்டு வீரன், இவன் நம்ம கூட இருக்கிறதுனால நம்ம கூட இருக்க நம்ம சாதிக்காரங்களாம் இவனை எதிரியாக பார்க்குறான், இந்த பையனை தவறுதலாக நினைக்கிறான்.
ம் ம்.
நாளைக்கு ஏதோ ஒரு காரணத்திற்காக இந்த பையன் அந்த பையன் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ இனிமேல் இவன் நம்ம கிளப்பில் விளையாடக்கூடாது, அப்போ இவனோட தகுதி திறமைக்கு தகுந்த மாதிரி வேற ஒரு பெரிய பெரிய கிளப் சேர்த்து விடணும்னு நினைக்கிறாரு.
ம்.
அதே சமயத்தில் அவங்க ஜாதிக்காரன் என்ன நினைக்கிறான், நம்மளுடைய எதிரி சமுதாய ஜாதிக்காரங்கிட்ட, அதாவது எதிரி ஜாதிக்காரங்கள நம்மளுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஒருவருக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒருவர்கிட்ட போய் இவன் வந்து இருக்கிறான் அப்படின்னா அவங்க ஜாதிக்காரங்க நாளைக்கு அவனை அட்டாக் பண்ணுறதுக்கான ஒரு சூழல் இருக்கு.
பகை இருக்கக்கூடிய ம்.
அப்போ இது ரெண்டையும் வேண்டாம். அவனுடைய தகுதி திறமை அடிப்படையில் அவன் இந்திய அளவில் மிகப்பெரிய அளவில் ஜெயிக்க வேண்டிய ஒரு நபர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த பையனுடைய வாழ்வில் ஒளியேற்றி வைத்த ஒரு உத்தமர் அண்ணன் வெங்கடேச பண்ணையாருங்கிறத இந்த காட்சியில் காமிச்சு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு மட்டும் இல்லை உலகத்துக்கே அவருடைய மனிதாபிமானத்தை பதிவு செய்திருக்கிறது இந்த படம். மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா அவர் சாதி மத ஏற்பாடுன்றவ அவர் செஞ்ச சேவைகள், இப்போ ஒரு மாற்று சமுதாயத்தை சேர்ந்த ஒருவருடைய தகுதி திறமையே மதித்து அவங்களை இந்த அளவுக்கு என்கரேஜ் பண்ணியிருக்காருன்னா அப்போ அவங்க சாதிக்காரங்களுக்கு அவர் எந்த அளவுக்கு செஞ்சிருப்பாரு? இப்போ அவங்க ஜாதிக்காருக்கு அவர் செஞ்சதெல்லாம் வரிசையாக நம்ம பட்டியலிட்டு அது தற்பெருமையாக போயிடும். மாற்று சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தருடைய தகுதி திறமையை பார்த்து அவனுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர் அவர் அவர் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு எவ்வளோ நல்லது செஞ்சிருப்பாரு, அவங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கும் என்னென்ன பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறத நீங்கள் இதில் புரிஞ்சுக்கிடலாம்.
இப்போ தனிப்பட்ட ஒரு நில தொடர்பாக தான், ஒரு இடம் தொடர்பாக தான் ஒரு பிரச்சனை உண்டாகுது. அப்போ உயிரிழப்புகள்லாம் ஏற்படுது. இது அடுத்தடுத்து நிற்காம பல உயிரிழப்புகள் தொடர்ந்ததுக்கான காரணம் என்னவா சார் இருக்கும்? சாதிய மோதலாக மாறினதுக்கு ஒன்று தான் இருக்கு.
இல்லை, இது சாதிய மோதல் கிடையாது, நூறு சதவீதம் கிடையாதுன்றதை ஏற்கனவே தெளிவாக பதிவு செஞ்சுருக்காங்க. இங்கே வந்து சாதிய மோதல்லாம் ஒன்றுமே கிடையாது. அவ
அப்போ அந்த தனிப்பட்ட பிரச்சனை தனிப்பட்ட பிரச்சனை நின்று இருக்கணும்ல, தொடர்ந்து இருக்குல்ல கொலைகள் ரெண்டு பக்கமும் மாறி மாறி.
இல்லை அது இப்போ அதில் வந்து ஒருத்தர் வந்து ஒரு தவறு செய்கிறாரு இல்லை நல்லது செய்கிறாருன்னா இன்றைக்கி அவங்களுக்கு வந்து ஒரு சாதிய பின்புலம் தேவைப்படுற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. வெங்கடேச பண்ணையார் அவர்கள் அகில இந்திய நாடார் இளைஞர் பேரவை த தலைவராக எப்போ ஒரு இருந்தார், அகில இந்திய நாடார் பாதுகாப்பு பேரவை தலைவராக இருந்தார். அதெல்லாம் எப்போ பின்னாடி தான். அதே மாதிரி இவரும் தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்புன்னு உருவாக்கினதும் பாட்டாளி மக்கள் கட்சியில் சேர்ந்ததும் இதெல்லாம் வந்து அவங்களுடைய அரசியலுக்காக பின்னாடி எடுத்துக்கிட்டாங்க.
ம்
இதில் என்ன நம்ம கவனிக்க வேண்டியதுன்னா அவர்கள் அவர்கள் சமுதாயத்துக்கு செஞ்ச நல்லது என்ன, அவர்கள் அடுத்த சமுதாயத்துக்கு செய்த நல்லது அல்லது கெட்டது என்ன அப்படின்னு பார்த்தால் யார் உண்மையான கதாநாயகங்கிறது தெரிஞ்சிடும். இப்போ இந்த படத்திலேயே பார்க்கும்போது தன்னோட சொந்த ஜாதிக்காரனான ஒரு கபடி வீரருக்கு எந்த உதவியும் செய்யாத தலைவராக பசுபதி பாண்டியன் இருக்கிறார்.
ஓகே, அந்த கோணத்தில் தான் நீங்கள் பார்க்கணுமா என்ன?
ஆமாம், அந்த குளத்தின் படத்தில் அதுதானே சொல்லப்படுறதுக்கு அவருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுன்னு செய்யும்.
ம் ம்
நீங்கள் சொன்ன மாதிரி அவர் கபடி பற்றி எதுவும் தெரியாமல் கூட இருக்கலாம், அது வேற விஷயம்.
ம்
இருந்தாலும் நீங்கள் அந்த இடத்துல எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க?
சார், இந்த படங்கள் ஆரம்பத்தில் நம்ம பேசும்போது விமர்சனங்கள் இருந்திருக்கு. அது ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு விமர்சனங்கள் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த படங்களில் நம்ம பார்க்கும்பொழுது பல தலைவர்களை காமிச்சிருக்கிறாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு அந்த கபடி நடந்துட்டு இருக்கும்போதே கலைஞரோட கட் அவுட்டை காமிச்சிருப்பாங்க. இதெல்லாம் அவர் என்ன சொல்ல வராரு? இதெல்லாம் சரியானது தானா? அந்த தலைவர்களை காமிச்சு
இல்லை, இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜ் அவர்கள் முழுக்க முழுக்க திமுகவுக்கு ஆதரவான நிலையிலும் திமுகவுடைய துணை முதல்வருக்கு ஆதரவான நிலையிலும் பல்வேறு பல்வேறு இடங்களில் அவர் பதிவு செஞ்சிருக்காரு.
எப்படி உடனே நீங்க இப்படி சொல்றீங்க? எப்படி சார்?
சமீபத்தில் கூட த என்னது த கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு இதில் மாமன்னன் அப்படின்னு உதயநிதி சொல்றாரு.
ம்
உதயநிதியின் மாமன்னன்னா அப்போ இவர் யாரு? இவர் அவர் அவருடைய அடிமையா?
ம் ஒரு படம் எடுத்தனால அப்படி சொல்லியிருக்கலாம் அவரு.
இப்போ சரி சார், இப்போ மனைத்தி கணேசன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு படம்.
ம்
அப்போ அவருக்கு யார் உதவி செஞ்சாங்களோ அவங்கள தானே காமிக்கணும்.
ம், ம்.
மனைத்தி கணேசனுடைய தகுதி திறமைக்கு அவர் வெற்றி பெற்றதற்கு அவருக்கு அன்றைய காலகட்டத்தில் ஒரு லட்ச ரூபாய் நிதி கொடுத்தது மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா ஜெயலலிதா அவர்கள்.
ம்.
அவருக்கு சொந்த வீடு வாங்கி கொடுத்தது முதல்வர் அன்றைய முதல்வர் ஜெயலலிதா அவர்கள். அவங்கள ஒரு காட்சியில் கூட பிரம்மாண்டமாக காட்டாமல் இவர் நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம் மாஞ்சோலையில் எங்கள் அண்ணன் படுகொலை செய்யப்பட்டான் அப்படின்னு சொல்கிறாரு.
ம், ம்.
இதுக்கெல்லாம் காரணமானவர் கலைஞர் கருணாநிதி. கருணாநிதியால் முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்டது தேவேந்திர குல வேளாளர் மட்டுமல்ல, குறிப்பாக அண்ணன் மாரி செல்வராஜ் குடும்பமும் கூட.
ம்.
அப்படி இருக்கும்போது எதற்காக கருணாநிதியுடைய கட்டவுட்லாம் காமிக்கப்படுகிறது? இவர் முழுக்க முழுக்க திமுகவுக்கு ஏதோ ஒரு வகையிலே அடிமையாக சேவகம் செய்யக்கூடிய அடிப்படையில் இந்த மாதிரியான காட்சிகள் வைக்கப்பட்டிருக்குது.
இல்ல அவரு அப்படி இப்படி காட்சிப்படுத்தப்பட்டிருந்த ஒரு காரணத்தினால ஒரு அடிமை கிடிமை திமுகக்குன்றது சொல்றது வாதம் கரெக்டா?
இதெல்லாம் தவறான விஷயம். கரெக்டு தான்.
ம்.
இப்போ ஒருத்தர் வந்து செஞ்ச விஷய ஒருத்தங்க வந்து உதவி செஞ்சிருக்காங்க, அவங்கள காப்பா காட்டுறது நியாயம்.
ம்.
உதவி செய்யாம இவருடைய சொந்த அண்ணனையே கொலை செய்த சொந்த அண்ணனையே கொலை செய்த மாஞ்சோலை கொலை கலவரத்துக்கு காரணமான முதல்வர் கருணாநிதியுடைய கட்டவுட்டை காட்டுறாங்கன்னா அப்ப இது எந்த அளவுக்கு ஒரு மோசமான அரசியல் அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும்.
அது உங்க பார்வையா இருக்குது. நீங்க அப்ப நீங்களே ஒருத்தவங்களை ஹீரோவா நீங்களே எடுத்துக்க ஆரம்பிச்சுக்கிறீங்க.
எப்படி?
இப்ப நம்ம அதை அந்த இது அந்த போக்குல போ போயிடணும். அதை ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு அப்படின்றத பாராட்டிட்டு கடந்து போயிடணுமே தவிர பல
ஏன்னா அந்த பக்கமும் இந்த பக்கமும் பல பேர் இப்போ வெட்டுக்குட்டு சாகக்கூடிய ஒரு சூழல்ல அந்த சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தரை தூக்கி விடக்கூடிய கேரக்டராக அண்ணன் வெங்கடேச பண்ணையார் இருக்கிறதாக மாரி செல்வராஜ் பதிவு செய்கிறாரு.
ஆமா.
அதே சமுதாயத்தை சேர்ந்த பசுபதி பாண்டியன் அந்த அந்த விளையாட்டு வீரனுக்கு ஏதாவது செஞ்சிருக்காரான்னா இல்லைன்றதானே வருது. அது அந்த அந்த விஷயத்தை பேசுறதுல என்ன இருக்குன்னு கேட்க.
சரி, ஓகே. இல்ல அந்த இடத்துல ஒருத்தவங்களை நம்ம தூக்கி பிடிக்கிற மாதிரி ஆயிடுதுல அந்த ஒரு ஆஹ்
தூக்கி பிடிக்கலங்க, யார் நல்லது செஞ்சாலும் பாராட்டுங்கிற என்ன வேணும்,
ஆஹ் அவ்வளவுதான். அது அந்த இதை அவரு பதிவு பண்ணியிருக்கிறாருன்றதுதான் உங்களோட அல்ல அதே விதத்துல இவர் எதுவுமே செஞ்சிடலன்றதும் நம்ம பதிவா இருந்துடக்கூடாதுன்றதுதான் நான் சொல்றேன்.
அதை தான் சொல்றேன். யார் நல்லது செஞ்சாலும் செய்யலையே, எங்க செஞ்சிருக்காரு?
அதை தான் நான் சொன்னல.
ஒரு கபடி வீரருடைய வளர்ச்சிக்கு சமுதாயத்தின் ஒரு போராளியாக தலைவராக காட்டக்கூடிய பசுபதி பாண்டியன் செய்த சாதனை என்ன, சேவை என்ன, அதை ஒரு காட்சியாச்சும் வைக்க முடிஞ்சுதா?
ம்.
அப்போ அவர் பசுபதி பாண்டியனை ஹீரோவா காமிக்கிறதுன்னு நினைச்ச மாதிரி செல்வராஜ் இதெல்லாம் தேடாமல இருந்திருப்பாரு, தேடி பார்த்திருக்கிறார். அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகளும் இல்லாதனால அந்த காட்சிகள் எதுவுமே வைக்கல. மனத்திங்கிற ஊரை வனத்தின்னு சொல்லி காட்டுறாரு.
ஆமா.
ஆனா குறும்பூருங்கிற ஊரை எதுக்கு ஊர் பேரை மாத்தாம அதே பேரை சொல்றாரு?
ம்.
விமர்சனங்கள் பண்ணா பல விஷயங்களை பண்ண முடியும். தமிழ் சமூகங்கள் இன்றைக்கு ஒற்றுமையா இருக்கக்கூடிய ஒரு சூழல், தேவேந்திர சமுதாய மக்களும் நாடார் சமுதாய மக்களும் அண்ணன் தம்பியாக பழகக்கூடிய ஒரு சூழல், எல்லாரும் ஒற்றுமையாக தான் இருக்கணும், யாரும் அடிச்சுக்கிட்டு சாகக்கூடாது, எல்லாரும் தகுதி திறமை உள்ளவர்களை முன்னிலைப்படுத்தணுங்கிறது தான். இப்போ நான் கூட ஒரு கேள்வி கேட்கிறேன், நிலவில் காலில் எடுத்து வைத்து யாரு?
ஆம்ஸ்ட்ராங்கு.
ரெண்டாவது யாருச்சா? யாருன்னு தெரியாது. இந்தியாவில் இந்திய அணியின் கேப்டனாக தங்கப்பதக்கம் வாங்கி சரித்திர சாதனை படைத்து இந்தியாவுக்கே கேப்டனாக திகழ்ந்தார் ஒரு தமிழர். மாரி செல்வராஜுக்கு தமிழருங்கிற இன உணர்வோ இருந்திருந்தா யாருடைய கதையை முதல்ல படமா எடுப்பாரு?
ம்
யாருடைய படத்தை எடுத்திருப்பாரு? ராஜரத்ன நாடாருடைய கதையை தான் எடுத்திருப்பாரு. அவருக்கு அவருடைய சாதியில உள்ள ஒருத்தரை கதாநாயகனை காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு சாதி பற்று, அந்த அடிப்படையில் அவர் எடுத்திருக்கிறார்.
ம் ம்
அதுக்காக நம்ம அவரை வந்து வெறுக்கல, அதை வரவேற்கிறோம்.
ஓகே.
பொதுவான தளத்துல ஒருத்தர் தமிழங்கிற எண்ணத்துல ஒரு படம் எடுத்திருந்தா கபடி புலின்னு சொல்ற ராஜரத்ன நாடார் வரலாறு தான் எடுத்திருப்பாங்க. புரியுதா உங்களுக்கு?
ம்
இதுல ரெண்டாவது ஆள் யாரு, மூணாவது ஆள் யாருன்னு தேடி எடுத்திருப்பாங்க. இது வந்து அவருடைய ஆழ் மனதில் அவர் சின்ன வயசுல பாதிக்கப்பட்ட அவருடைய சாதி ரீதியான அழுத்தங்கள் நிறைய பதிவு பயிருக்கு, அவர் பதிவு பண்றாரு, பல்வேறு இடங்களை சொல்றாரு. அப்போ அவர் சாதியில உள்ள ஹீரோக்களை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது அவருடைய எண்ணம். அது அவருடைய பார்வையில உண்மையான நல்ல விஷயம் தான், அவருடைய பார்வையில.
ம்
அதை நம்ம எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கிறோம், அதை பார்க்குறோம். உண்மையாலுமே அவர் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி நல்லா எடுத்திருக்கிறாரு, அதை வரவேற்கிறோம். ஆனால் அவருக்கு வந்து சாதி பற்று இல்லை, அவர் வந்து பொதுவான ஆளு அப்படின்னு நீங்க நினைச்சால் அப்போ அவரை முதல் விமர்சனம் எப்படி வரும்?
ம்
நீங்க கபடியில் எடுக்கணும்னா யாரை எடுக்கணும்? யாரை கதை, யாருடைய கதையை எடுத்திருக்கணும்?
ராஜரத்னம்.
புரியுதா உங்களுக்கு? கபடி புலின்னு சொல்லக்கூடிய இரண்டு முறை தாங்க ஒரு தடவை வைஸ் கேப்டனாக இருந்திருக்காரு, ஒரு தடவை கேப்டனாக இருந்திருக்காரு. சொல்ல போனால் மனைத்தி கணேசன் அவர்களுக்கே வாய்ப்பு வழங்கி தங்க பதக்கத்தில் வாங்குறதுக்கு காரணமாக இருந்தவர், அர்ஜுனா விருது வாங்குறது காரணமாக இருந்தவர் ராஜரத்னார்.
ம்
அவருடைய கதை தானே எடுத்திருக்கணும். அதுதானே தமிழருடைய பார்வையாக இருக்கும். அதுக்காக இப்போ நீங்கள் அவரை பற்றி எடுக்கணும்னு சொல்லலை.
Okay okay.
வரலாறுங்கிறது வந்து இப்படிலாம் இருக்கு.
பல தகவல்களை பகிர்ந்திருக்கீங்க, மிக்க நன்றி.